மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, மனதிற்கும் அறிவுக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மனம் அப்படின்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆசைப்பட தெரியும். எனக்கு இந்த ஹோட்டலில் சாப்பிட்டா பிடிக்கும், எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு பிடிக்கும், எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கும், எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு சொல்லி இந்த பிடிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை எங்கே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நம்ம பிறவிலேயே மனசோட வந்துடும். குழந்தைய பிறந்த குழந்தை கூட பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 3 மாதம் குழந்தை 4 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர்கிட்ட மட்டும் போகும், ஒரு சிலர்கிட்ட போகாது. என்ன ரீசன் அப்படின்னா, மனத்துக்கு அது பிடிச்சிருச்சு அப்படின்னா அவ்வளோதான். அது வந்து பாசிட்டிவோ நெகட்டிவோ அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்க தெரியாது. லைக் ஒன்லி லைக் மட்டும் தான் பண்ணுவோம். ஓகேங்களா? இது வந்து மனதினுடைய செயல்பாடு. மனதுக்கு அதுதான் தெரியும். மனதுக்கு ஆசைப்பட மட்டுமே தெரியும். இந்த மனம் அப்படின்றது ஜோதிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன். சந்திரனுடைய தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேய்ந்து வளரக்கூடியது, ஒரு ஸ்திரத்தன்மை அற்றது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா மனசு வந்து ஒரு ஸ்திரமாக இருக்காது. ஒருத்தர் பிடிச்சிட்டா கடைசி வரைக்கும் அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்க மாட்டாங்க. மனம் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்தது நம்ம அறிவை பற்றி யோசிப்போம். அறிவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பொண்ணு நம்மளுடைய வருமானத்துக்குள்ளே குடும்பம் நடத்துவாளா, நம்ம படிப்புக்கு அவள் படிப்புக்கு ஒத்து போகுமா, நம்ம கேரக்டருக்கு அவள் கேரக்டர் ஒத்து போகுமா, அவங்களுடைய ஃபேமிலிக்கு நம்ம ஃபேமிலிக்கு ஒத்து போகுமா, இது எல்லாமே வந்து அறிவு. இது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஆசைப்படுற வரைக்கும் இந்த அறிவு வேலையே செய்யாது. எல்லாம் கடைசியில் நம்ம ஆசை நிறைவேறி நம்ம கல்யாணமெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பர்சனல் லைஃப் தொடங்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ தான் ரெண்டு பேருமே அவங்களுக்குள்ள குறைபாடுகளை பார்க்க ஆரம்பிப்பாங்க. இது வந்து நீ எனக்கு அது பிடிக்கல, இது பிடிக்கல, இது ஏன்னா வாழ்க்கைன்னு ஒன்று ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அறிவு வேலை செய்யும். அறிவு வேலை செய்யும் வரை அந்த பிரச்சனையுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்றது கண்டிப்பாக தெரியவே தெரியாது. அதனால தான் நிறைய காதல் திருமணங்கள் தோற்று போகிறதுக்கு காரணம். சரிங்களா? அதனால எப்பவுமே ஆசைப்படுங்க, தப்பில்லை. பட் அதை அடைவதற்கு முன்னாடி மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுங்க. இது நமக்கு ஒத்து வருமா ஒத்து வராதா, காலம் பூரா நம்ம லைஃப்பில் செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்றது தான் நான் சொல்ல வர கருத்து. இது வந்து ஒரு பழைய கார் வாங்குறீங்கன்னா கூட மனசுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த காருக்கு சின்ன சின்ன ரிப்பேர் தானே அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஆனால் பிடிக்கல அப்படின்னா சின்ன ரிப்பேர் கூட பெரிய ரிப்பேராக தெரியும். இது மனம் சார்ந்த விஷயம்தான். அதனால் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆசைப்படுங்க. ஆசை இல்லைன்னா மனுஷனே கிடையாது. பட் அதை அடைவதற்கு முன்னாடி அறிவையும் கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா லைஃப் சந்தோஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.